அதிரை பண்பலையின் அன்பான நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் சமுதாய வானொலி கூட்டமைப்புகளுடன் இணைந்து அதிரை பண்பலை நடத்தும் அடல் வாயோ அபியுதய் யோஜனா மூத்தோருக்கு முதல் வணக்கம் சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் 5வது அத்தியாயத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பது நான் உங்க RJ ஃபாஹிரா. நேயர்களே, கொஞ்ச நாளாவே நம்மளுடைய பண்பலை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மூத்தோருக்கு முதல் வணக்கம் அப்படிங்கிற தலைப்புல நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதை பத்தின ஒரு புரிதல் இந்நேரத்துக்கு உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். கவர்மெண்ட்ல என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் நம்ம வீட்டில் இருக்க முதியோர்களுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்குமே நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு வேற என்னென்ன மாதிரியான நலத்திட்டங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த நலத்திட்டங்கள் மூலமா நம்ம எப்படி பயனடைய முடியும், இந்த மாதிரி நிறைய தகவல்களை பத்தி தொடர்ந்து நீங்க இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க. மிஸ் பண்ணாம கேளுங்க. 60 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மறக்காம பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம், மிஸ் பண்ணாம கேளுங்க.
நேயர்கள் கேட்கவிருப்பது மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் சமுதாய வானொலி கூட்டமைப்பு புதுதில்லி இணைந்து வழங்கும் மூத்தோருக்கு முதல் வணக்கம் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியின் 5ஆம் பகுதியினை கேட்கவிருக்கின்றோம். உலகின் அனைத்து சமூகங்களிலும் உள்ள மூத்த குடிமக்கள் தங்களுடைய வாழ்வியல் அனுபவங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்வதற்கு வழிகாட்டுவதில் முக்கியமான பங்கினை வகிக்கிறார்கள். வரலாறு, சமுதாய கட்டமைப்பு, பொருளாதார அமைப்பு மற்றும் பண்பாடு ஆகியவற்றினை அறிய மூத்த குடிமக்கள் வாழும் சாட்சிகளாக திகழ்கிறார்கள். பெரும்புலவர் திருவள்ளுவர் பெரியோரை துணைக்கோடல் என்ற ஒரு தனி அதிகாரத்தையே எழுதியுள்ளது மூத்த குடிமக்களினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. உற்ற நோய் நீக்கி உரா அமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்கொழல் என்பது ஐயன் வள்ளுவர் வாக்கு. வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும் என்பது இதன் விளக்கம். இவ்வாறாக போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய மூத்த குடிமக்கள் நமது பொக்கிஷம். அவர்களை பாதுகாப்பது நமது பொறுப்பு மட்டுமல்ல, கடமையும் கூட. மூத்தோருக்கு முதல் வணக்கம் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியின் 5ஆம் பகுதியில் இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியிலையும் பாரத் தாத்தாவும் பேத்தி லக்ஷ்மியும் மூத்த குடிமக்களுக்கான அரசு நலத்திட்டங்கள் பத்தி பேசிட்டு வராங்க. நாமளும் கேட்டுட்டு இருக்கிறோம். இன்றைய பகுதியில எந்த திட்டம் பத்தி பேச போறாங்க, வாங்க கேட்கலாம்.
தாத்தா சீக்கிரம் வாங்க, இன்னைக்கும் தாமதமா வாரீங்க. நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது. நம்ம நேயர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
நான் இதோ வந்துட்டேன் லட்சுமி பாப்பா. நீ சின்ன பொண்ணு, ஸ்டூடியோவுக்கு சீக்கிரம் வந்துட்ட.
ஆனால் நான் வயசானவன், கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறது சகஜம் தானே லட்சுமி பாப்பா?
தாத்தா, ஏன் அப்படி சொல்றீங்க? முதியவராகிய நீங்க தான் எங்களோட பெருமை. நீங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நாங்களும் இருக்கிறோம்.
சரியா சொல்ற பாப்பா. ஆனா இப்ப காலம் மாறி போச்சு. எங்களை மாதிரியான மூத்தவங்களை இப்ப தேவையில்லாதவங்கன்னு நினைக்கிறாங்க.
அது உண்மை இல்ல தாத்தா, எல்லாருக்கும் உங்களை பார்த்து பெருமை தான். என்ன பாருங்க, இப்பவும் நான் உங்களோட தான் RADIO ஸ்டூடியோல இருக்கிறேன்.
<laughs> சரி சரி, நல்லா பேசுற. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் போய்கிட்டே இருக்கும். நிகழ்ச்சிக்கு போவோமா?
நீங்க சொன்னா சரிதான் தாத்தா.
மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியின் இணைந்திருக்கின்றோம்.
நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி மூத்தோருக்கு முதல் வணக்கம், மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி. நேயர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
நேயர்களே, நான் தான் உங்கள் பாரத் தாத்தா.
நான் தான் பாரத் தாத்தாவின் பேத்தி லக்ஷ்மி.
மூத்த குடிமக்களுக்கான அரசாங்கத்தின் பல்வேறு திட்டங்கள் மற்றும் முன்னெடுப்புகளை பற்றிய விழிப்புணர்வை உருவாக்குவதற்காகவே இந்த நிகழ்ச்சி.
இந்த சிறப்பு நிகழ்ச்சி மூத்தோருக்கு முதல் வணக்கம் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் மற்றும் சமுதாய வானொலி கூட்டமைப்பு புதுடெல்லி இணைந்து வழங்கும் ஒரு நிகழ்ச்சி.
இந்திய அரசின் முக்கியமான துறை சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம். அதன் முதன்மை நோக்கம் என்னன்னா சமூக நீதி மற்றும் நலனை உறுதி செய்வது. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பிற சிறப்பு குழுக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான கொள்கைகள் மற்றும் திட்டங்களை அமைச்சகம் வகுக்குது. அவர்களின் நல்வாழ்வு மற்றும் சமூகத்தில் அவங்களோட நிலையை உறுதி செய்யுது.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூத்தோர் தான் நம்ம சமூகத்தோட பொக்கிஷம். அவங்களுடைய அனுபவமும் ஞானமும் தான் நம்மள வழி நடத்துது. ஆனா வயசாகும் போது அவங்கள பல பேர் சுகாதாரம், நிதி மற்றும் சமூக சவால்களை எதிர்கொள்றாங்க. பெரும்பாலும் அவங்களுடைய சொந்த குடும்பத்தினரே அவங்கள கைவிட்டுறாங்க. இந்த நிலைமையில அவங்க தனியா வாழ வேண்டிய கட்டாயமும் ஏற்படுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அவங்க முதியோர் இல்லங்களை தான் நம்பி இருக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா மோசமான முறையில தங்குறதுக்காக இடம் விட்டு இடம் அலைஞ்சு திரிய வேண்டியதா இருக்குது.
இந்த முக்கியமான பிரச்சனையை உணர்ந்து நம்ம அரசாங்கம் மூத்த குடிமக்களுக்கு ஆதரவு அளிக்கிற பல திட்டங்களை துவக்கி இருக்குது. அதுல ஒரு முக்கியமான திட்டம்தான் அதல் வயோ அப்யுதய் யோஜனா. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தினால் நடத்தப்படுற இந்த திட்டம் வயது முதிர்ந்தவர்களுக்கான நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்குது. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உணவு, தங்குமிடம், அப்புறமா சமுதாயத்துல அவங்களோட நிலையை அங்கீகரிக்குது.
சரியா சொன்னீங்க தாத்தா.
இந்த அதல் வயோ அப்யுதய் யோஜனா மூத்த குடிமக்களுக்கும் அவங்கள மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துற வகையில முக்கியமான வளங்கள், சேவைகள் இதெல்லாம் வழங்குவது பற்றி இருக்குது. இந்த திட்டம் அவங்களுடைய சுகாதார பராமரிப்பு, நிதி உதவி, பாதுகாப்பு திறன்கள் மேம்படுத்துதல், இது மட்டும் இல்லாம கல்வி வாய்ப்புகளையும் வழங்கி சமூக பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்யுது.
இந்த அதல் வயோ அபியுதய் யோஜனாவின் முக்கிய நோக்கம் வயது முதிர்ந்தவர்களை அதிகாரப்பூர்வமாக ஆற்றல் உள்ளவர்களாக மாற்றி அவங்க தங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு தேவையானதை மற்றவங்க கிட்ட இருந்து சார்ந்து இருக்காம சுயமாக வாழ்வதற்கான வழிகளை உருவாக்குது. இந்த திட்டம் முதியவர்கள் முன்னேறி நிறைவான வாழ்க்கையை தங்களுடைய ஆயுள் காலத்தில் வாழ இயலும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது.
இந்த திட்டத்தின் மூலமா நம்ம அரசு பல்லாயிரக்கணக்கான முதியவர்களுக்கு உதவுது. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளா இருக்கக்கூடிய முதியவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முதியோர் இல்லங்கள் மூலமா தங்குவதற்கான இந்த திட்டத்தை அரசு வெற்றிகரமாக செயல்படுத்துது. மூத்த குடிமக்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு நாடு முழுவதும் அரசு கோடிக்கணக்கான நிதியினையும் ஒதுக்கி இருக்குது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை அழகர் கோவில் ரோடு கடச்சனேந்தல் கோல்டன் சிட்டியில் உள்ள கிருபா முதியோர் இல்லத்தின் மேனேஜிங் ட்ரஸ்டி ஜான் பிரிட்டோ உங்களுடன். கடந்த 30 ஆண்டுகளாக முதியவர்களுடைய பராமரிப்பு பணியில் சேவை செய்து வருகின்றேன். கிருபா முதியோர் இல்லமானது மத்திய அரசினுடைய மானியத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய முதியோர் இல்லத்தில் 20 பெண்களும் 6 ஆண்களும் மொத்தம் 26 முதியவர்கள் மிகவும் மரியாதையுடனும் அன்புடனும் பாசத்துடனும் பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். எங்களுடைய இல்லமானது மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் 4 அறைகள், ஒவ்வொரு அறைகளிலும் 6 கட்டில்கள், மெத்தைகள், விரிப்புகளோடு 3 வேளை நல்ல உணவு வசதிகளோடு 2 வேளை தேநீர் மற்றும் சிற்றுண்டியோடும் உணவு பரிமாறப்படுகிறது. வாரம் ஒரு முறை மருத்துவ ஆய்வும் அவர்களுக்கு நடத்தப்படுகிறது. மேலும் யோகா பயிற்சிகள் தினமும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படும் பொழுது கவுன்சிலிங் அவர்களுக்கு நடத்தப்படுகிறது. எங்களிடத்தில் உள்ள முதியவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் உள்ளனர். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒருவருக்கு உணவுக்காக 77 ரூபாய் 28 பைசா மத்திய அரசாங்கம் செலவு செய்கின்றது. 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உதவித்தொகை 1200 கிடைக்கின்றது. அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்பட்டு அவர்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்கப்படுகிறது. மருத்துவமனைகளிலே முதியவர்களுக்கு என்று தனிப்பிரிவு செயல்படுகிறது. அதோடு 70 வயதை தாண்டிய முதியவர்களுக்கு மத்திய அரசின் இலவச மருத்துவ உதவி திட்டம் 5 லட்சம் வரை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஃப்ரீ லீகல் எய்டு இலவச சட்ட உதவி மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் இலவச சட்ட உதவி மையத்தை அணுகி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதுபோக முதியவர்களுடைய குறைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், அவர்களுடைய முறையீடுகள் இவற்றை அறிவிப்பதற்காக அரசு 14567 14567 என்ற ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நம்பரானது 24 மணி நேரமும் செயல்படுகிறது. எந்த உதவி தேவைப்பட்டாலும் முதியவர் சம்பந்தமாக இந்த எண்ணிற்கு நாம் அழைத்து உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். அதுபோக பேரண்ட்ஸ் வெல்ஃபேர் ஆக்ட் 2007 என்ற ஒரு சட்டம் நமது அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு அதன் மூலம் அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், அவர்களுடைய குழந்தைகளால் வரக்கூடிய துன்பங்கள், சொத்து பிரச்சனைகள் இவைகளை இந்த சட்டம் வழியாக தீர்வு காண எல்லா முயற்சிகளும் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வருகின்றது. முதியவர்களுக்கு தேவையான hearing aid, wheel chair, stick மற்றும் இது போன்ற உபகரணங்களை மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திலே கொடுத்து இந்த முதியவர்களுக்கு உதவி செய்யப்படுகிறது. இது போன்ற எண்ணற்ற உதவிகளை மாநில மத்திய அரசுகள் நமது முதியவர்களுக்காகவும் முதியவர்களுடைய பராமரிப்புக்காகவும் செய்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வளமுடன். மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை இந்தியா முழுவதும் உள்ள சமுதாய வானொலி நிலையங்களில் ஒளிபரப்பப்படுகிறது. எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. மூத்த குடிமக்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டியா லட்சுமி பாப்பா, அரசு உதவி பெறும் முதியோர் இல்லம் நடத்துகிற ஜான் பிரிட்டோ அவர்கள் சொன்னதை? இந்த அதல் வயோ அபியுதய் யோஜனாவின் கீழ் மூத்த குடிமக்களின் நலனில் அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்துது. அதில் Rashtriya Vayoshri Yojana, senior citizen opportunities for productive engagement, senior care ageing growth engine, integrated programme for senior citizens மற்றும் state action plan for senior citizens, இந்த மாதிரி பல திட்டங்கள் அடங்குது.
தாத்தா, நீங்க அரசாங்கத்துல கொடுக்கக்கூடிய பல திட்டங்கள் பத்தி சொன்னீங்க. அதுல இந்த state action plan for senior citizen, அதாவது மாநில செயல்பாட்டு திட்டம் அப்படின்னா என்ன தாத்தா?
மாநில செயல்பாட்டு திட்டம். இந்த திட்டம் நம்ம சமுதாயத்தின் மிக முக்கியமான உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களின் நலன் மற்றும் பாதுகாப்புக்காக அர்ப்பணிக்கப்பட்டு இருக்குது. நம்ம நாட்டில் முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. 2021ஆம் ஆண்டின் மூத்த குடிமக்களின் கணக்கெடுப்பின்படி சுமார் 138 மில்லியன், அதாவது 13.8 கோடி பேர் 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. வர 2031ஆம் ஆண்டுக்குள்ள இது 300 மில்லியன் வரை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இது மட்டும் இல்லாம மூத்த குடிமக்கள் பல சவால்களை எதிர்கொள்றாங்க. உதாரணமா சொல்லணும்னா சுகாதார பிரச்சனைகள், நிதி பாதுகாப்பின்மை, சமூக தனிமை மற்றும் அவங்களோட தனிமனித உரிமை சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சொல்லலாம்.
சரியா சொன்ன லட்சுமி. இந்த மாநில செயல்பாட்டு திட்டம் முதியவர்களின் நலன் பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ முன்னேற்றத்தை பெறும் வகையில் ஒரு வலிமையான படியா சொல்லப்படுது. இந்த திட்டத்தோட குறிக்கோள் முதியவர்களின் தேவைகளை அடையாளம் காண்பது, அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி கையாளணும் அப்படின்ற நடவடிக்கைகளை செயல்படுத்துவது தான்.
தாத்தா, நான் எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப மாநில செயல்பாட்டு திட்டம் பத்தி நாடகம் ஒண்ணு கேட்க இருக்கிறோம். நேயர்களே, நீங்களும் கேளுங்க.
ரமேஷ், என்ன வாழ்க்கை இது? முன்னெல்லாம் நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் யாரும் முதியவர்களை கவனிக்கிறதே இல்லை.
கவலைப்படாதீங்க கிருஷ்ணா. மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல்பாட்டு திட்டம் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த திட்டம் பல வகையில உதவி செய்யும்.
என்ன, மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல்பாட்டு திட்டமா? அப்படின்னா என்ன?
இந்த திட்டத்தோட நோக்கம் மூத்த குடிமக்களுக்கு பராமரிப்பு நிதி, பாதுகாப்பு, இது மட்டும் இல்லாம சமூக உதவிகளை வழங்குது.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்ன?
கிருஷ்ணா, இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, வழக்கமான சுகாதார சோதனை முகாம் நடத்தப்படும். அது மட்டும் இல்லாம ஓய்வூதியம், இன்னும் பிற நிதி உதவிகளும் வழங்கப்படும். கிருஷ்ணா, உன் மருமக சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவான்னு சொன்னியே, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலையா?
ஆமா ஆமா, நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டீங்க. சரி, நான் கிளம்புறேன்.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மீரா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா.
அப்புறம் மீரா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் மாமா?
இனி சுகாதார சேவைகளை பத்தி நாம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓஹோ, மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல் திட்டம் பற்றி கேள்விப்பட்டீங்களா?
ஆமா ஆமா, ரமேஷ் சொன்னாரு, இந்த திட்டம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குமா.
என்ன கிருஷ்ணா, மாமனாரும் மருமகளும் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க போல.
அடடே வாப்பா ரமேஷ்.
வாங்க மாமா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ரமேஷ், மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல்பாட்டு திட்டத்தை பத்தி சொல்றேன் நீயே, அது என்ன?
கிருஷ்ணா, அது என்னன்னா, மூத்த குடிமக்களுக்கான இந்த மாநில செயல்பாட்டு திட்டம் பல பயிற்சி திட்டங்கள் எல்லாம் வழங்குது. குறிப்பா கம்ப்யூட்டர் பயிற்சி, திறன் மேம்பாட்டு வாய்ப்புகளையும் மற்ற செயல்பாடுகளையும் வழங்குது.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம்.
கிருஷ்ணா, இந்த திட்டத்தோட முழு பயனையும் நாம பெறணும்பா.
கண்டிப்பா ரமேஷ், நாம மட்டும் இல்லாம நம்மளை போல எல்லா முதியவர்களும் இந்த திட்டத்துல பயன்பெறணும்.
ஆமா, மருமக காஃபி எடுத்துட்டு வரேன்னு போனா இன்னும் காணோம்.
இதோ வந்துட்டேன் மாமா, எடுத்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷமா.
நாடகத்தை கேட்டிங்களா நண்பர்களே? நம்ம மூத்த குடிமக்களுக்காக அரசு பல திட்டங்களை உருவாக்கியிருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும்.
நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கு நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். உங்க வீட்ல இருக்கிற வயதானவர்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. மூத்த குடிமக்களுக்கான state action plan for senior citizens, அதாவது மாநில செயல்பாட்டு திட்டம் அப்படின்ற திட்டத்தை பத்தி அவங்களுக்கும் சொல்லுங்க.
வீட்டிலுள்ள முதியோர விரும்பித்தானே காக்க வேணும். வீட்டிலுள்ள முதியோர விரும்பித்தானே காக்க வேணும். பாசமா வளர்த்தாங்களே நம்ம, அவங்கள பரிதவிக்க விட்டுறாதீங்க அம்மா, எம்மா, எம்மா. அன்பாக நாலு வார்த்தை அவங்க கிட்ட தான் பேச வேணும். அன்பாக நாலு வார்த்தை அவங்க கிட்ட தான் பேச வேணும். ஆலோசனை சொன்னாங்க ஐயா, அவங்க அருகில் அமர்ந்து கேட்க வேணும் ஐயா. அவங்க அருகில் அமர்ந்து கேட்க வேணும் ஐயா, ஐயா, ஐயா. ஓய்வாயிருக்காங்கன்னு உதாசீனமும் படுத்தாதீங்க. ஓய்வாயிருக்காங்கன்னு உதாசீனம்தான் படுத்தாதீங்க. நீங்க உயர்வடைய ஐயா, உங்களை படிக்க வச்சு ஒசத்து நாங்களே அம்மா, உங்களை படிக்க வச்சு ஒசத்துனாங்களே ஐயா, ஐயா அம்மா. பெத்து எடுத்தவங்களை தத்து கொடுத்திராதீங்கய்யா, பெத்து எடுத்தவங்களை தத்து கொடுத்திராதீங்கய்யா. முதியோர் இல்லத்துக்கு அம்மா அங்க பேரம் பேத்தி இருக்க மாட்டாங்க ஐயா, அங்க பேரம் பேத்திகள் இருக்க மாட்டாங்க ஐயா, ஐயா அம்மா. உயிர் கொடுத்து பெத்தவங்க உழைப்ப கொடுத்து வளர்த்தவங்க, உயிர் கொடுத்து பெத்தவங்க உழைப்ப கொடுத்து வளர்த்தவங்க, உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து ஐயா உயிர் இறுதி வரைக்கும் காக்க வேணும் அம்மா, உயிர் இறுதி வரைக்கும் காக்க வேணும் ஐயா, ஐயா அம்மா. சொத்து சொகம் அனுபவிச்சு பெத்தவங்களை தூர வச்சு, சொத்து சொகம் அனுபவிச்சு பெத்தவங்களை தூர வச்சு பார்த்தாக்க நல்லதில்ல ஐயா, நம்ம பரம்பரைக்கு பாவம் சேரும் அம்மா, நம்ம பரம்பரைக்கு பாவம் சேரும் அம்மா, எம்மா ஐயா. தூங்காம கண் விழிச்சு தூக்கி தோளில் சுமந்து வச்சு, தூங்காம கண் விழிச்சு தூக்கி தோளில் சுமந்து வச்சு, பார்த்து பார்த்து வளர்த்தாங்களே நம்ம, அவங்கள பாசமாக காக்க வேணும் ஐயா, அவங்கள பாசமாக காக்க வேணும் எம்மா, எம்மா எம்மா. வீட்டில் உள்ள முதியோர விரும்பித்தானே காக்க வேணும், வீட்டில் உள்ள முதியோர விரும்பித்தானே காக்க வேணும். பாசமா வளர்த்தாங்களே நம்ம, அவங்கள பரிதவிக்க விட்டிராதீங்க ஐயா, அவங்கள பரிதவிக்க விட்டிராதீங்க ஐயா, ஐயா எம்மா எம்மா எம்மா.
மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல் திட்டம் பல நன்மைகளை வழங்குது. இந்த நன்மைகளை நாம பெறுவதற்கு சில விஷயங்களை நாம மனசுல வச்சுக்கணும். நம்ம பக்கத்துல இருக்கிற சமூக நல அலுவலகத்தை அல்லது திட்டத்தோட தொடர்புடைய உள்ளூராட்சி அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அவங்க திட்டம் பற்றிய விரிவான தகவல்களையும் விண்ணப்ப செயல்முறையையும் விளக்குவாங்க.
தாத்தா, இது மட்டும் இல்லாம மூத்த குடிமக்களுக்கான ஆன்லைன் தளங்களும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிட்டு தேவையான தகவல்களையும் விண்ணப்ப படிவங்களையும் நாம பெற முடியும். இது மட்டும் இல்லாம மூத்த குடிமக்களுக்கான உதவி எண்ணான 14567 அழைத்து உதவியும் பெற முடியும்.
திட்டத்தின் நன்மைகளை பெற அடையாள அட்டை, அதாவது ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, வருமான சான்றிதழ் மற்றும் சுகாதார அறிக்கை போன்ற தேவையான ஆவணங்கள் தயாராக இருந்தால் விண்ணப்பிக்கிறதுக்கு எளிமையாகவும் உதவியாகவும் இருக்கும்.
இந்த மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல் திட்டத்தின் கீழ் பல நடவடிக்கைகள் நடத்தப்படுது. உடல் பரிசோதனை முகாம்கள் நடத்தப்படுது. இந்த உடல் பரிசோதனை முகாம்களில் கலந்துகிட்டு நம்ம உடல்நிலையை கண்காணிக்கவும் முக்கியமான தகவல்களை பெறவும் முடியும்.
அது மட்டும் இல்லை லட்சுமி, திறன் மேம்பாட்டு செயல்முறைகளும் இந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக இருக்குது. உள்ளூர் அமைப்புகள் இதை ஏற்பாடு செய்யுது. இந்த செயல்முறைகளின் மூலமா புதிய திறன்களை நாம கற்றுக்கிட்டு சுயமா தன்னம்பிக்கையை பெற முடியும்.
இந்த மாநில செயல்பாட்டு திட்டத்தின் மூலம் ஓய்வூதிய திட்டங்கள், நிதியுதவிகள் பற்றிய பயனுள்ள தகவல்கள் எல்லாம் வழங்கப்படுது. இதுக்கும் மேல பல தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் மூத்த குடிமக்களுக்காக இருக்குது. இந்த குழுக்களில் சேர்ந்து உங்களுடைய அனுபவங்களை அங்க இருக்கிற நண்பர்களோட பகிர்ந்துக்கலாம்.
லட்சுமி, மூத்தோருக்கு முதல் வணக்கம் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியை நேயர்கள் விரும்பி கேட்குறாங்க. கேட்கறதோட மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து இருக்காங்க. அதையும் கேட்போமா? நேயர்களே, நீங்களும் கேளுங்க.
வணக்கம்மா, உங்களுடைய பேர் என்னம்மா?
வணக்கம், என் பேர் பொன்னுத்தாய்.
உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது?
எனக்கு 65 வயசு ஆகுது சார்.
உங்கள் வீட்டில் யாரெல்லாமா இருக்கிறாங்க?
என் வீட்டில் நான் மட்டும்தான் சார் இருக்கேன்.
வீட்டில் கணவர், குழந்தைங்க இவங்கெல்லாம் இல்லையாம்மா?
கணவர் இல்லை சார்.
குழந்தைங்கம்மா?
குழந்தைங்க இருக்காங்க, அவ கல்யாணம் பண்ணி தனித்தனியாக போயிட்டாங்க சார்.
நீங்கள் வேலை எதுவும் செய்கிறீங்களாம்மா?
ஆமாம் சார், வேலை செய்கிறேன் சார்.
என்ன வேலைம்மா பார்க்குறீங்க நீங்கள்?
ஒரு பேக்கரியில் வேலை பார்க்குறேன் சார்.
இப்போ குழந்தைங்கள்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அவங்கெல்லாம் உங்களை வந்து பார்ப்பாங்களா? உங்களை எப்படி வச்சுக்கிறாங்க? நல்லா வச்சுக்கிறாங்களா?
குழந்தையெல்லாம் இருக்குது சார். அவ கல்யாணம் பண்ணி என்னை எதுவும் பார்த்துக்கிற மாட்டாங்க சார். அவள் பாட்டில் இருக்கா சார். நான் பாட்டில் வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிறேன் சார்.
இப்போ அரசாங்கத்திலேருந்து உங்களை மாதிரி வயசானவங்களுக்காக நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது. இந்த திட்டங்கள் பற்றி RADIO லலாம் சொல்கிறாங்களே, உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி உங்ககிட்ட யாராவது வந்து சொல்லியிருக்கிறாங்களா?
ஆமாம் சார், நிறையா திட்டங்கள்லாம் இருக்குது. ஒரு லேடியாலேருந்து 4-5 பேர் வந்தாங்க, பேசினாங்க சார். நல்லா திட்டத்தை பற்றி சொன்னாங்க சார்.
என்னென்னம்மா சொன்னாங்க? உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இருக்குதா?
அரசாங்கத்துலேருந்து நிறையா திட்டங்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க சார்.
நீங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எதுவும் உதவித்தொகை வாங்குறீங்களாம்மா?
ஆமாம் சார், நாங்கள் உதவித்தொகை ஏதாவது ஒரு 1000 ரூபா வாங்குறோம் சார், முதியோர் காசு.
அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா?
அந்த 1000 ரூபா பயனுள்ள மேலே இருக்கிறதா நாங்கள் வேலை பார்க்குறோம் சார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க RADIO லேருந்து வந்து சொல்கிறாங்கன்ட்டு. உங்களை மாதிரி முதியவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி ஒன்று RADIO வில் வருதே, அந்த நிகழ்ச்சி நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா?
அந்த RADIO வில் ஒரு நிகழ்ச்சி வந்திருக்கு, நாங்கள் கேட்குறோம் சார்.
நிகழ்ச்சி பேர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார்.
எங்க சொல்லுங்க பார்ப்போம்.
மூத்தோருக்கு முதல் வணக்கம் சார்.
அப்போ நீங்கள் நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படி தானே?
ஆமாம் சார், அந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டே தான் சார் இருக்கேன். மூத்தோருக்கு முதல் வணக்கம் சார்.
நிகழ்ச்சி எப்படிமா இருக்குது?
நிகழ்ச்சி நல்லா இருக்குது சார். வார வாரங்கள் ஒவ்வொரு திட்டங்கள் சொல்கிறாங்க சார்.
ரொம்ப சந்தோஷமா நீங்கள் நிகழ்ச்சியை கேட்குறது. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி உங்கள் பக்கத்தில் இருக்கிற வயதானவர்களையும் இந்த நிகழ்ச்சியை கேட்க சொல்லுங்கம்மா. ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினதில்.
நானும் கேட்குறேன் சார். எங்களை மாதிரி வயசானவங்களும் நிறையா பேர் கேட்குறாங்க சார். இந்த RADIO வுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷமா, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மது மோகன்ராஜ். எனக்கு வயது 63 ஆகிறது. இந்த மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியை நான் வாரந்தோறும் கேட்டுக்கொண்டு வருகிறேன். நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மூத்த குடிமக்களுக்கான திட்டங்கள் பற்றி சொல்லும்போது இதில் ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஹெல்ப்லைன், எல்டர் லைன் அப்படிங்கிற தொலைபேசி எண் 14567 கொடுத்தீங்க. அதை வந்து என்னோடய நண்பர் ஒருத்தர் கொடுத்தேன். அவருமே வந்து அதை பேசி அவரும் பயனடைந்திருக்கேன்னு சொன்னார். இந்த விஷயத்தை வந்து தங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து மூத்த குடிமக்கள் அனைவரும் தவறாமல் கேட்டு வந்தீங்கன்னா நான் அடைந்த பயனை நீங்களும் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மூத்த குடிமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை நீங்களும் கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இன்று மூத்தோருக்கு முதல் வணக்கம் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியின் இன்றைய பகுதியினை கேட்டீங்களா? இந்த நிகழ்ச்சி மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் சமுதாய வானொலி கூட்டமைப்பு புதுடெல்லி இணைந்து வழங்கியது. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் நம்முடைய மூத்த குடிமக்களுக்கு தேவையான மரியாதையும் கண்ணியமும் அளிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவது தான்.
இந்த திட்டம் ஒரு அரசு திட்டமாக இருந்தாலும் அது நம்முடைய சமுதாயத்தின் பொறுப்பும் கூட. நம்முடைய மூத்த குடிமக்களின் அனுபவமும் அறிவும் சமுதாயத்துக்கான ஒரு பெரும் செல்வம். அவர்களுக்கு சாத்தியமான எல்லா உதவிகளையும் நாம் வழங்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தின் தூண்களாக இருப்பதோடு தங்கள் குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் அக்கறை செலுத்துகிறவர்கள். அவர்கள் சமுதாயத்தில் வகிக்கும் பங்கு அளவிட முடியாதது. நம்முடைய மூத்த குடிமக்களுக்கு மரியாதையையும் பராமரிப்பையும் அளிப்பது ஒரு சமூக பொறுப்பு. அவர்களின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாப்பது அவசியம்.
மூத்த குடிமக்களுக்கான தகவலை பெற 14567 என்ற மூத்த குடிமக்களுக்கான உதவி எண்ணை அழைக்கவும்.
சரி நேயர்களே, நிகழ்ச்சி நிறைவடையும் நேரம் வந்துடுச்சு. நான் உங்கள் தாத்தா பாரத்
மற்றும் நான் லக்ஷ்மி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
நன்றி.
நன்றி.
நேயர்களே, மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் சமுதாய வானொலி கூட்டமைப்பு புதுதில்லி இணைந்து வழங்கிய மூத்தோருக்கு முதல் வணக்கம் மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில State Action Plan for Senior Citizen, அதாவது மூத்த குடிமக்களுக்கான மாநில செயல்பாட்டு திட்டம் பத்தி பாரத் தாத்தாவும் லக்ஷ்மியும் பல தகவல்களை நம்மோட பகிர்ந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த பகுதியில சந்திக்கலாம். இது மூத்தோருக்கு முதல் வணக்கம், மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு தொடர் நிகழ்ச்சி. முதியோர் நலம் பேணுவோம், சமுதாய வளம் காணுவோம்.
நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியின் 5வது அத்தியாயம் மூலமா மூத்தோர்களுக்கு தேவையான நிறைய தகவல்களை நீங்க கேட்டு தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதேனும் தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இதனை பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மத்திய அரசு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் சமுதாய வானொலி கூட்டமைப்புகளுடன் இணைந்து அதிரை பண்பலை 90.4 நமது சமூகம் நமது நலன். வேற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிற வரை.